அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக நம்ம காத்துட்டு இருந்த பாண்டேவுடைய ஒரு கருத்து கணிப்பு தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்கு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பாண்டே பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து ஒரு கருத்து கணிப்பு நான் நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு, ஏற்கனவே நான் டெல்டா பகுதிகளில் கருத்து கணிப்பு நடத்தியிருந்தேன், அதனுடைய தகவல்களை வெளியிட்டிருந்தேன். தற்போது சென்னையில் முக்கியமான பகுதிகளில் கருத்து கணிப்பு நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன், இதனுடைய தகவல்களை கூடிய விரைவில் வெளியிடுவேன் அப்படின்னு பாண்டே அறிவிச்சிருந்தார். இது குறித்து நம்ம வீடியோவும் வெளியிட்டிருந்தோம். இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலை தான் பார்த்தீங்கன்னா தற்போது பாண்டே தன்னுடைய சாணக்கியா சேனலில் வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. பொதுவாகவே பாண்டேவுடைய ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னா மக்கள் அதிகப்படியாக ஆர்வம் செலுத்தி அந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஈடுபாடு காட்டுவாங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே பாண்டே கருத்து கணிப்பு எடுக்கிறதுக்கு அனுப்பக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். பாண்டேவுடைய கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் லயோலா கல்லூரி மாணவர்கள் மற்றும் வைஷ்ணவா கல்லூரி மாணவர்கள் மற்றும் சட்ட கல்லூரி மாணவர்கள், இந்த மூன்று கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களை தான் தன்னுடைய ஒரு அசிஸ்டண்டாகவே பாண்டே வச்சுட்டு இருக்காரு. இவங்க தான் தற்போது கருத்து கணிப்பு தகவலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு தகவல்களை சென்னையில முக்கியமான பகுதிகளை எடுக்கும்போது வட சென்னை அப்படின்னு சொல்லப்படுற பகுதிகளில் சீமானுக்கு அதிகப்படியான ஆளுமை இருக்கிறது தெரிய வந்திருக்கு அப்படின்னும் இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலில் பாண்டே வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக 2016 நடந்த எலெக்ஷனை விட தற்போது 2021 நடந்த எலெக்ஷன் அப்போ சீமானுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34% வளர்ந்துருந்துச்சு அப்படின்னும், ஆனால் 21ல இருந்து இந்த 24க்குள்ள சீமானுடைய வளர்ச்சி 70% தொட்டிருக்கு அப்படின்னும், அதாவது இத்தனை ஆண்டு கால உழைப்பை விட கடந்த 3 ஆண்டுகள சீமானுடைய வளர்ச்சி இமயத்தையே தொட்டிருக்கு அப்படின்றதுதான் பாண்டேவுடைய கருத்து கணிப்பு தகவல்கள்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த 3 ஆண்டுகளாக திமுக கட்சி மேல ஒரு பெரிய அதிருப்தி அடைந்த மக்கள் நாம் தமிழ் கட்சிக்கு தங்களுடைய முழு ஆதரவுமே கொடுக்க ஒரு காரணம் தான் தற்போது சீமானுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இமயத்தையே தொட்டிருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் முக்கிய விஷயமே என்ன அப்படின்னா வட சென்னையில சீமானுடைய ஆதிக்கம் அதிகமாக மாறி இருக்கு அப்படின்றது தான். இதற்கு முன்னதாக வட சென்னை பகுதிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருமாவளவனுக்கு தான் இந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருந்திருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருந்துச்சு. ஆனா தற்போது திருமாவளவன் திமுக கட்சியில் இணைந்த ஒரு காரணத்தினாலையும் விசிகாவுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு பிடிக்காம போன ஒரு காரணத்தினாலேயும் தான் நாம் தமிழர் கட்சி தான் இந்த கட்சிகளுக்கு மாற்றாக இருக்க முடியும் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் வட சென்னை மற்றும் தென் சென்னையில சீமானுக்கு அதிகப்படியான ஆளுமைகள் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வரப்போற 26 தேர்தலில் நம்மளால வெளிப்படையாக பார்க்க முடியும் அப்படின்றதுதான் பாண்டே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.